Hi friends, welcome to Relax Recipes. Chicken chops அப்படின்னாலே பர்மா ஹோட்டல் தான் அப்படின்னு பே ஃபேமஸான ரெசிபிங்க இது. ரெசிபியை நம்ம இப்போ பார்க்கலாம். ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கடைசியாக பார்க்கலாம். ஒரு அஞ்சு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய். இதுதான் மசாலா பொருட்கள். அப்புறம் காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா அஞ்சு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன், நீல மிளகா வத்தல். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு டேபிள் ஸ்பூன் விதை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு இன்ச்சு சைஸில் வந்து இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வறுக்க வேண்டியதில்லை, அப்படியே பச்சையாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வர்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கட்டியான பாலாகவே இருக்கட்டும். ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணக்கூடாது. ஒரு வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டால் கூட போதும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதோடையே சேர்த்து தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து இதுக்கு வதங்கி வந்துடும். தக்காளி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணால் சீக்கிரமே மசிஞ்சு வந்துடும். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மசிச்சு விட்டுறலாம். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருந்தாலுமே நல்லா மசிஞ்சிரும். இந்த ரெசிபிக்கு பெரிய வெங்காயம் பல்லாரி கிடையாது. தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அது இதில் சேர்த்துக்கணும். இந்த மசாலாவில் எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், எதுவுமே வறுக்கலை. அதனால் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இது நல்லா வெந்து வரணும், அந்த எண்ணெயில் சுருண்டு வரணும். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது நம்ம போட்டிருந்த காரம் கரெக்டாக இருக்கும். கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா இது நீங்கள் தவிர்த்துக்கலாம். அந்த காரமே போதுன்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து நம்ம நார்மலாக கட் பண்ணுறதோட கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். சிக்கனை கட் பண்ணி நான் மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எடுத்திருக்க சிக்கனோட அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு தேங்காய் பாலை சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு செமி கிரேவி டைப்பில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து தேங்காய் பால் நிறைய சேர்க்கக்கூடாது. நம்ம விட்டுருக்க அளவே கரெக்டாக இருக்கும்.
தேங்காய் பால், மசாலா, சிக்கன் எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம விசில் போடணும். முதல்ல போட்டிருந்த உப்பு வந்து சிக்கனுக்கு பத்தாது. நீங்கள் இப்போ வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூனாவது உப்பு போட வேண்டியது இருக்கும். நம்ம பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே அரைச்சிட்டதுனால தனியாக எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாவும் அரைச்சி சேர்க்கறதுனால இதோட வாசமே தனியாக இருக்குங்க. பொதுவாக ஃபேமஸான ரெசிபி எல்லாமே ரொம்ப டைம் எடுத்துக்கும்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம சட்டுனே ரெடி பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ குக்கரை மூடி ப்ரெஷர் பேன் ஒரு விசில் நம்ம விட்டால் போதும். ஒரு விசில், ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே மசாலாவில் கொஞ்சம் நேரம் குக் ஆகிருக்கு பார்த்தீங்களா. ஒரு விசில்லே உங்களுக்கு நல்லா வெந்துடும். இல்லை உங்கள் ஊரில் வந்து சிக்கன் வந்து ரெண்டு விசில் தேவைப்படும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலே எப்போதுமே நம்ம வந்து ரெடிமேட் மசாலாவோட அரைச்சி போடையில் அதோட வாசமே தனியாக இருக்கும். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நம்ம தேங்காய் பால்லாம் விட்டுருந்தோம் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நீங்கள் திரும்ப அடுப்பை ஆன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடணும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை அணைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செமி கிரேவியாக இருக்கும். எல்லா விதமான ரைஸுக்கும் இது நல்ல பக்காவாக இருக்குங்க. இன்னும் நான் வந்து எந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லலை. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.